Audio Jungle.
வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழி அருகே புகழ்பெற்ற திருவெண்காடு சுவேதாரண்யசுவாமி திருக்கோயிலில் உண்டியலில் பக்தர்கள் செலுத்திய காணிக்கை என்னும் பணி நடந்தது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே திருவெண்காட்டில் தேவார பாடல் பெற்ற சுவேதாரண்ய சுவாமி திருக்கோயில் அமைந்துள்ளது. இக்கோயிலில் நவகிரகங்களில் ஒன்றான புதன் பகவானும் சிவபெருமானின் அம்சமான அகோரமூர்த்தியும் நடராஜ பெருமானும் தனித்தனி சன்னதிகளில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகின்றன. இந்து சமய அறநிலையத்துறை நிர்வாகத்தின் கீழ் உள்ள இக்கோயிலுக்கு தினந்தோறும் தமிழ்நாடு உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்கள், வெளிநாடுகளிலிருந்து பக்தர்கள் அதிகளவில் வந்து சுவாமி தரிசனம் செய்து செல்வது வழக்கம். இத்தகைய புகழ்பெற்ற கோயிலில் மூன்று மாதங்களுக்கு ஒருமுறை உண்டியலை திறந்து பக்தர்கள் செலுத்திய காணிக்கைகள் எண்ணி கோயில் கணக்கில் சேர்க்கப்படும். அதன்படி இந்து சமய அறநிலையத்துறை உதவி ஆணையர் முத்துராமன், ஆய்வாளர்கள் ரவி, பத்ரிநாராயணன், கோயில் செயல் அலுவலர் முருகன் மற்றும் கோயில் பணியாளர்கள் முன்னிலையில் உண்டியல்கள் திறக்கப்பட்டு வங்கி அதிகாரிகள், பள்ளி ஆசிரியர்கள், மாணவர்கள், பக்தர்கள் செலுத்திய காணிக்கைகளை எண்ணும் பணியில் ஈடுபட்டன. முடிவில் பக்தர்கள் செலுத்திய பத்து லட்சத்து தொண்ணூற்றி நாலாயிரத்தி இரநூத்தி அறுபத்தாறு ரூபாய், மேலும் பதினஞ்சு கிராம் தங்கம், தொண்ணூத்தெட்டு கிராம் வெள்ளி, எழுபத்தாறு மலேசிய ரிங்கட், பத்து சிங்கப்பூர் டாலர், இருபது யூரோ, இரநூத்தி ஆறு அமெரிக்க டாலர் ஆகியவையும் பக்தர்கள் காணிக்கையாக செலுத்தியிருந்தது தெரியவந்தது. காணிக்கையாக கிடைத்த பணத்தினை வங்கி கணக்கில் அதிகாரிகள் முன்னிலையில் வரவு வைக்கப்பட்டது.